அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற திங்கட்கிழமை என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால் அமாவாசை. இந்த அமாவாசைக்கு என்ன விசேஷம்? இது திங்கட்கிழமை வருகின்ற அமாவாசை. அதாவது திங்கட்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்து வருகின்ற அமாவாசை. இந்த சோமவாரமும் அமாவாசையும் இணைந்து வந்தால் அதற்கு சோம அமாவாசை அப்படின்னுட்டு பேர். சர்வ அமாவாசை தினம் அது. அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழே முக்கால் மணி வரைக்கும் பரணி நட்சத்திரம் இருக்குது. பின்னாடி சூரியனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரம் வந்துடுது. நம்ம அமாவாசை தர்ப்பணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சூரியனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரம் வந்துடுது, சந்திரனுக்குரிய திங்கட்கிழமை வந்துடுது. அப்போ சந்திரனும் சூரியனும் என்னைக்கு இணைந்து இருக்கிறார்களோ அதுதானே வந்து அமாவாசை. அப்படி பார்த்தோம்னா சூரியனுடைய நட்சத்திரமும் சந்திரனுடைய கிழமையும் ஒன்றாக வருகின்ற ஒரு சேர்த்தி அன்றைக்கு இருக்கிறதாலே இன்னைக்கு சோம அமாவாசைன்னுட்டு பேர். அன்னைக்கு வழக்கமாக காலையில் ஏந்திரிச்சு வீட்டெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தி முன்னோர்களை நினைத்து பிது தர்ப்பணம் பண்ணணும். இலை போட்டு அவங்களுக்கு சாப்பாடு பண்ணணும், எள்ளும் நீரும் இறைக்கணும். இது நமக்கெல்லாம் தெரிஞ்சது. அன்னைக்கு அன்னதானம் செய்வது சிறப்பு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிது தர்ப்பணம் செய்துவிட்டு அன்னதானம் செய்வது சிறப்பு. இந்த சோம அமாவாசை என்பதாலே அன்னைக்கு அசமரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அரச மரத்தை சுற்றுவது மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். சில இடங்கள்ல அரச மரம் ரொம்ப உயர்வானதாக இருக்கும். திருப்புல்லாணி எடுத்துக்கிட்டோம்னா அந்த அரச மரம் நாகப்பிரதேச ரொம்ப பிரசித்தமானது. அன்றைக்கு உணவு அளிக்க வேண்டும், வயிற்றுக்கு சோறிட வேண்டும் வாழும் உயிர்களுக்கெல்லாம் என்னட்டு. பசுவிற்கு ஒரு வாயுரைன்னு சொல்கிறார் இல்லையா, அதனால பசுமாட்டுக்கு கீரைகளை கொடுக்கலாம். எந்த கீரையை வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அகத்திக்கீரை கொடுப்பது சிறப்பு. அதே மாதிரி வாழைப்பழம், வெல்லம் கலந்த அரிசி, இவற்றையெல்லாம் நீங்கள் மாட்டுக்கு தரலாம். அது தர்றது ரொம்ப புண்ணியமான விஷயம். அதே மாதிரி ஆடைகள் இல்லாதவர்களுக்கு ஆடைகள் தரலாம். சுத்தமான நெய் இருக்குது இல்லையா, அந்த நெய்யை தானம் பண்ணலாம். கோயில்களுக்கு விளக்கு ஏற்றுவதற்கு எண்ணெயோ நெய்யோ வாங்கி தருவது சால சிறந்தது. இன்னைக்கு வேற என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால் இப்படி நிறைய விசேஷங்கள் இருக்குது. இந்த நாளிலே தான் திருக்கண்ணபுரம் என்னட்டு ஒரு திவ்யதேசம் இருக்குது. அந்த நன்னிலம் போகிற வழியில் இருக்குது. சன்னாநல்லூரில் இறங்கி நாகப்பட்டினம் போகிற பாதையிலே திருப்புகலூர் என்று ஒரு சைவத்தலம் இருக்கிறது. அந்த சைவத்தலம் அந்த சின்ன ஆற்றினுடைய இடது பக்கத்திலே இருக்கும். வலது பக்கத்திலே ஒரு கிலோமீட்டர் தூரத்திலே கண்ணபுரம் இருக்கும். அந்த திருக்கண்ணபுரம் என்கிறது அந்த ஸ்ரீரங்கத்துக்கு கீழ் திருப்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திருப்பதி. விபீஷணன் அந்த ஸ்ரீரங்க விமானத்தை எடுத்துக்கொண்டு வருகிறான். பெருமாளிடம் பிரார்த்தனை பண்ணுறான், உன்னுடைய நடையழகை நான் தரிசிக்க வேண்டும்னு. நீ நடையழகை தரிசிக்க வேண்டும் என்று சொன்னால் திருக்கண்ணபுரம் வா அப்படின்னு சொல்கிறார். இந்த திருக்கண்ணபுரத்தில் ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் விபீஷணனுக்கு நடையழகு பெருமாள் காட்டுகின்றார். பெருமாளுக்கு எத்தனையோ அழகு உண்டு. கிடந்ததோர் கிடையழகு, நின்றதோர் அழகு, அமர்ந்ததோர் அழகு, அதில் நடந்ததோர் அழகு. இந்த அழகைத்தான் ஆண்டாள் கூட நீ நடந்து வரும் அழகை சேவிக்க வேண்டும்.
என்று பிரார்த்தனை thiruppavaiயிலே பண்றா. அப்படிப்பட்ட நீலமேக பெருமாள்னுட்டு பெருமாளுக்கு பேர். சௌரிராஜ பெருமாள் அப்படின்னுட்டு அந்த பெருமாளுடைய அற்புதமான திருநாமம். கண்ணபுரத்து நாயகி என்னட்டு அந்த இருக்கக்கூடிய பிராட்டிக்கு திருநாமம். ஸ்ரீதேவி, பூதேவி, ஆண்டாள், அதோட பத்மினி நாச்சியார் இருப்பாங்க. நித்திய புஷ்கரணி, ரொம்ப அற்புதமான புஷ்கரணி. எங்கள் தெப்ப உற்சவம் மாசியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக நடக்கும். உத்பலாவதக விமானம் அப்படின்னுட்டு சொல்லக்கூடிய ஒரு அருமையான விமானம். பெருமாள் பார்த்தீங்கன்னா அபயஹஸ்தத்தோடு இருப்பார், கையில் பிரயோக சக்கரத்தோடு இருப்பார். இந்த அமாவாசை என்று அரச மரத்தை வலம் வந்து வீட்டிலே விளக்கேற்றி வைத்து இந்த கண்ணபுரத்து பாசுரத்தை சொல்லணும். விபீஷணருக்கு நடையழகு காமிச்சார் இல்லையா, இந்த நிகழ்ச்சியை நினைத்து கொண்டு சொல்ல வேண்டும். காரணம், இந்த கண்ணபுரத்து பாசுரத்தை சொல்பவர்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்று சொன்னால் ரொம்ப அழகாக பலச்சுருதியில் சொல்றார் பாருங்க. கார்மலி கண்ணபுரத்து எம் அடிகளை பார்மலி மங்கையர்கோன் பரகாலன் சொல் சீர்மலி பாடல் இவை பத்தும் வல்லவர் நீர்மலி வையத்து நீடு நிற்பார்களே என்கிறார். இந்த உலகத்திலே நீண்ட நெடுங்காலம் யார் வாழ்வார்கள்? கண்ணபுரத்து பாசுரத்தை சொல்பவர்கள் என்று பலச்சுருதியில சொன்னதனாலே அந்த கண்ணபுரத்து பாசுரத்தை பார்ப்போமா? இப்ப கண்ணபுரம் பாசுரம் வருது பாருங்க. அருவிசோர் வேங்கடம் நீர்மலை என்று வாய் வெறுவினாள் மெய்யம் வினவி இருக்கின்றாள் பெருகுசீர் கண்ணபுரம் என்று பேசினாள் உருகினாள் உள்மெலிந்தாள் இது என் கொலோ. இது நாயகி பாவத்தில், அதாவது பரகால நாயகின்னுட்டு பேர், பிரேம பாவத்தில் கண்ணபுரத்து எம்பெருமானை நினைத்து பாடிய ஒரு அற்புதமான பாட்டு. அந்த அந்த பெண்ணு வந்து கண்ணபுரத்து உறைவான் அந்த கண்ணனையே மனதில் சௌரியராஜ பெருமாளையே நினச்சிக்கிட்டு இருக்கிறாளாம். நினச்சிக்கிட்டு அந்த திவ்யதேசத்தை எல்லாம் சொல்கிறாளாம். எப்படி சொல்கிறார்? அருவிசோர் அருவிசோர் வேங்கடம், அருவிகளெல்லாம் பொழிகின்ற இவளுக்கு கண் க கண்களிலிருந்து அருவி விழுந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அங்கே வந்து எம்பெருமானை நினைத்து அருவிகளெல்லாம் கீழே விழுகின்றன. அருவிசோர் வெங்கடம் நீர்மலை திருநீர்மலை என்று வாய் வெறுவினாள். வெறுவினாள்னா திருப்பி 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 ஐயோ ஐயோ அந்த பெருமானை நம்ம சொல்ல வேண்டுமே என்று அந்த ஊரெல்லாம் சொல்லி கொண்டிருந்தாளாம். விடாம சொல்றதுக்கு பேர் வெறுவினாள் என்று பேர். மெய்யம் திருமெய்யம் வினவி இருக்கின்றாள். பெருகு சீர் கண்ணபுரம், இத்தனையும் சேர்ந்து சீர்மை என்ன மங்களங்கள் பெருகக்கூடிய அந்த கண்ணபுரம் என்று பேசினாள். அப்படி பேசிய உடனே அவளுடைய உள்ளமெல்லாம் உருகிவிட்டதாம். கண்ணபுரம் என்கிற பேரை சொன்னாலே உள்ளம் உருகிவிட்டதாம். உருகினாள். அந்த தலைவனாகிய அந்த எம்பெருமானையே நினைத்து உள்ளம் மெலிந்தாள், உள் மெலிந்தாள். இது என் கோலம், என்னுடைய பெண்ணுக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடக்கிறதே, நேற்று வர நல்லா தானே இருந்தா, இந்த கண்ணபுரத்தில் போய் அந்த பெருமாளை பார்த்தது வந்ததுல இருந்து இப்படி வேங்கடம் நீர்மலை மெய்யம் என்னட்டெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறா. இந்த கண்ணபுரம் அப்படின்னுட்டு சொன்ன உடனே அப்படியே உள்ளம் உருகி உள்மெலிந்து இருக்கிறாளே, இது என்ன இது அதிசயம் அப்படி என்று அந்த ப பெண்ணை குறித்து தாய் நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரமாயுது. அப்படிப்பட்ட பாசுரம் திருக்கண்ணபுரத்து எம்பெருமானுடைய அந்த குணங்களை பாடுகின்றா. அப்படியே ஈர்த்து விடுகின்ற குணம் எம்பெருமானுக்கு உண்டு என்பதை சொல்லுகின்ற பாசுரம். விபீஷணர் அம்மாவாசை நடையழகு காட்டிய திவ்யதேசத்திலே அந்த கண்ணபுரத்து பா பாசுரத்தை நாம் ஒரு தரம் சொன்னால், ஆழ்வாரே சொன்ன மாதிரி நீர்மலி வையத்து நீடு நிற்பார்களே, இந்த உலகம் எந்த காலம் வரை இருக்கிறதோ அந்த காலம் வரைக்கும் அவர்களுடைய புகழ் இருக்கும். அதுதான் நீடு நிற்பார்களே என்னட்டு அந்த புகழ் அவர்களுடைய பேர் நிலைத்திருக்கும் என்கிறார். அப்படிப்பட்ட அருமையான பாசுரத்தை வர திங்கக்கிழமை அமாவாசை அன்னைக்கு சொல்லி நாம் பயன்பெறுவோம்.